பேசட்டும்.
அன்பார்ந்த பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வட்டி என்பது ஒரு பெரும்பாவம் என்று முஸ்லிம்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அளவுக்கு அவசியம் இல்லாத அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் தெரிந்தால் கூட அந்த வட்டியோடைய வலைப்பின்னல்களை இன்னைக்கு முஸ்லிம்கள் பெரும்பான்மையான மக்கள் விழுந்து கிடக்கிறார்கள். முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் என்ன வட்டியை பற்றி அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னா, நாங்க பணத்தை ஒன்றும் வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சு சாப்பிடல, நாங்க ஒன்றும் வட்டிக்கு விட்டு தின்ற அளவுக்கு நாங்க அப்படி ஈமாங்கட்டு போகல, நாங்க அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு ரசூலுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறோம் என்று முஸ்லிம்கள் வட்டியில ஒரு பகுதியில நிக்கிறாங்க. நாங்க வட்டிக்கு கொடுத்து வாங்கி சாப்பிடலன்னு. ஆனா வட்டியை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வரைவிலக்கணத்தை நீங்கள் முழுமையாக அறிந்து கொண்டால், வட்டியை பற்றி அந்த முழுமையான வரைவிலக்கணத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் வட்டியின் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கடுமையான கொடூரமான குற்றம் தான் வட்டியுடைய குற்றம். நரகத்தில் கொண்டு போய் நிரந்தரமாக தள்ளக்கூடிய இந்த பாவத்தில் முஸ்லிம்கள் இன்னைக்கு எப்படிலாம் ஈடுபடுறாங்கன்னு கேட்டா, வட்டிக்கு வேணா பணம் கொடுத்து வாங்கி தின்னாம அந்த வகையில முஸ்லிம்கள் பாவத்துல ஈடுபடாட்டாலும் என்னென்ன பிற வகையில முஸ்லிம்கள் வட்டியில தொடர்புடையவங்களா இருக்கிறாங்க. வட்டிக்கு கொடுத்து வாங்கி தின்றதுல இன்னொரு வகை இருக்குது. பணத்துக்கு தண்டலுக்கு கேட்கிறான், கடனுக்கு கேட்கிறான், வட்டி கொடுத்து தின்றது ஒரு வகை. நிறைய பணம் நம்ம கிட்ட போய் சேர்ந்து போயிருச்சுன்னா நம்ம என்ன பண்றோம், கொண்டு போய் பேங்க்ல டெபாசிட் பண்றீங்க, பிக்சட் டெபாசிட். பிக்சட் டெபாசிட்ல போட்டா அவன் உங்களுக்கு வட்டி கொடுப்பானா இல்லையா? அந்த வட்டியை வாங்கி தின்றது ஹராம் தானே. வட்டிக்கு நீங்க கொடுத்து வாங்கி தின்னாதான் வட்டியா? பேங்க்ல கொண்டு போய் வட்டியை வந்து கரண்ட் அக்கௌண்ட் இல்ல, நீங்க டெபாசிட் பண்ணிட்டீங்க, ஒரு 10 லட்ச ரூபாயை நீங்க 2 வருஷத்துக்கு எடுக்க மாட்டேன் டெபாசிட் பண்ணிட்டீங்க, கையில இருந்தா செலவாயிரும்னு. அந்த 10 லட்ச ரூபாய்க்கு 2 வருஷத்துக்கு அவன் வட்டி போடுவானா இல்லையா? அந்த வட்டியை நீங்க வாங்குனீங்கன்னா வட்டி வாங்கின குற்றவாளி என்ற லிஸ்ட்ல தான் நீங்க வருவீங்க. அப்ப அக்ரிமெண்ட்ல இருந்து கொண்டு வட்டியை நீங்கள் வாங்கி தின்னுகிறீர்கள், பிக்சட் டெபாசிட் என்று சொல்லி வட்டியை வாங்கி தின்னுகிறீர்கள். இப்படி இந்த மாதிரி வட்டியை வாங்கி தின்றது எவ்வளவு பெரிய பாவம். முஸ்லிம்கள் என்ன நினைக்கிறாங்க, தண்டல்கார மாதிரி வட்டிக்கு விட்டு வட்டி வாங்கி தின்னாதான் தப்பு நினைக்கிறாங்க. 1000 ரூபாய் கொடுத்து 100 ரூபாய் வட்டி வாங்கினா தப்பு நினைக்கிறாங்க. நீ அக்ரிமெண்ட்ல இருக்கியே, அதுவே வட்டி ஹராம். நீ வாடகை கொடுக்காம ஒருத்தர் வீட்டுல அக்ரிமெண்ட்ல இருக்கிறிய, எந்த அடிப்படையில இருக்கிற? உன் பணம் அவன்கிட்ட நிக்கிறதுனாலதான் நீ வாடகை கொடுக்க மாட்ற. அப்ப வாடகை கொடுக்காம உன் பணத்துக்கு நீ ஆதாயம் அடையிறிய, அதுக்கு பேரு தான் வட்டி. பேங்குக்கார வட்டி போட்டாலும் அதை எடுத்து நாங்க சாப்பிட மாட்டோம், ஏழை எளிய மக்கள் கொடுத்துருவோம், பள்ளிவாசல்ல கக்கூஸ் கட்டுறதுக்கு நாங்க அந்த பணத்தை கொடுக்கலாம் ஆலிம் சார் சொன்னாரு. அப்ப கொள்ளடிச்சு தர்மம் பண்ணலாமா? ஒருத்தர் வீட்டு பீரோவில பூட்டை உடைச்சு பணத்தை எடுத்துட்டு வந்துட்டு பள்ளிவாசல்ல கட்டலாமா? அப்ப கொள்ளடிச்ச பணத்துல வீடு கட்டலாம், பள்ளிவாசல்ல கட்டலாம்னா பேங்க் வட்டியில தான் கட்டலாம்.
இஸ்லாம் எதை சொல்லுது? எதை நீ செய்யக்கூடாதோ அதை பிறருக்கு கொடுக்க கூடாது. இப்ப பன்றி கறி நம்ம சாப்பிடக்கூடாது, ஹராமுங்க. ஒரு முஸ்லீம் வந்து பன்றி கறி சாப்பிட மாட்டாரு. பன்றி கறி பிரியாணி செஞ்சு விற்பாரா? விற்க மாட்டாரு. ஏன்? பன்றி கறி நான் சாப்பிடக்கூடாதுன்னா விற்கவும் கூடாது, நான் குடிக்க கூடாதுன்னா குடிய விற்கவும் கூடாது, வட்டி நான் வாங்க கூடாதா வட்டியை வாங்கி பிறருக்கு கொடுக்கவும் கூடாது. இந்த அடிப்படை ஷரத்துகளை விளங்காம சில முஸ்லீம்கள் பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டு அந்த வட்டி பணத்தை எடுத்து பள்ளிவாசல்ல கழிப்பறை கட்ட கொடுக்குறாங்க. கல்யாணம் சொல்லி யாராச்சும் திருமணத்துக்கு வரதட்சணை கல்யாணத்துக்கு வந்தாங்கன்னா பெண்ணு கொமர்காரின்னு சொல்லி வட்டி பணத்தை கொடுக்குறாங்க. அந்த வட்டியை நாங்க தின்ன மாட்டோம், நீ தின்னு அல்லாஹ் எழுதுவான். வல்லதீன ஏக்குலூன ரிபா, யார் வட்டியை உண்ணுகிறார்களோ, யார் வட்டியை உண்ணுகிறானோ அவன் மறுமையிலே பைத்தியம் பிடித்தவனாக எழுப்பப்படுவான். ذَلِكَ بِأَنَّهُمْ, அதற்கு அவர்கள் என்ன காரணம் தெரியுமா சொன்னார்கள்? இன்னமல் பைஉ மிஸ்லு ரிபா, வட்டியும் வியாபாரத்தை போன்றதுதான். ஏங்க வட்டி கொடுத்து வாங்கி தின்றீங்க கேட்டா வட்டி கடைக்காரன் என்ன சொன்னா, ஏப்பா நீங்க வியாபாரம் பார்க்கலையா, இந்த 10 ரூபாய்க்கு இந்த பேட்டு பாலை வித்துட்டு அதுல 2 ரூபா லாபம் சம்பாதிக்க மாட்டியா, அந்த மாதிரி நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டு 100 ரூபா அவங்ககிட்ட வாங்கிக்கிறேன், இதுவும் வியாபாரம் ஒண்ணும் தான்ப்பா அப்படின்போம். வியாபாரத்துக்கு ஒரு முறை லாபம் வைப்பீங்க. ஒரு சோப்பு வாங்குறான், 10 ரூபா சோப்புல 8 நாள் லாபம் வச்சு விற்பான், 1 ரூபா லாபம் வச்சு விற்பான். அந்த பொருளுக்கு ஒரு முறை தானே லாபம் கொடுப்பீங்க. வட்டி கடைக்காரன் ஒரு முறை தான் உங்ககிட்ட லாபம் கேட்பானா? 1000 ரூபா கொடுத்தானா 100 ரூபா பிடிச்சிட்டு 900 ரூபா கொடுப்பான். அடுத்த மாசம் ஒரு 100 ரூபா கொடு, அதுக்கு அடுத்த மாசம் ஒரு 100 ரூபா கொடு. இது சாதாரண வட்டி. வட்டியில ரன் வட்டி இருக்கு, மீட்டர் வட்டி இருக்கு, கம்ப்யூட்டர் வட்டி இருக்கு, ராக்கெட் வட்டி இருக்கு, ஏகப்பட்ட வட்டி இருக்கு. வாரத்துக்கு போடுற வட்டி இருக்கு, மாசத்துக்கு போடுற வட்டி இருக்கு, நாளுக்கு போடுற வட்டி இருக்கு, அவர் வட்டின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வட்டி ஏறிக்கிட்டு மீட்டர் வட்டின்னு இருக்கு, வினாடிக்கு வினாடி வட்டி ஏறிக்கிட்டு இருக்கும். இதுவும் வியாபாரம் ஒண்ணா? இப்படி வட்டிக்கு கொடுத்து மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிறவன் சொன்ன வியாக்கியானத்தை அல்லாஹ் அந்த காலத்திலே சொல்றான். அந்த காலத்திலே வஹல்லல்லாஹு பைஅ வஹர்ரம ரிபா, அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்திருக்கிறான், வட்டியை தடை செய்திருக்கிறான். ஃபமன் ஜாஉ மௌஇதத்தும் மின் ரப்பிஹி, யாருக்கு தமது இறைவனிடமிருந்து அறிவுரை வந்த பின்னால் வட்டி வாங்கி தின்னாத அது ஹராம் என்று இந்த உபதேசம் யாருக்கெல்லாம் வந்து விட்டதோ அவர் விலகி கொண்டால், ஃபந்தஹா, அந்த குற்றத்தை விட்டு விலகி கொண்டால் அவர் வாங்கிய வட்டி முதல் ஏற்கனவே வாங்கி வாங்கி வீடு கட்டியிருப்பாரு, வட்டிக்கு வாங்கி வண்டி வாங்கியிருப்பாரு, அந்த ஏதோ வட்டியில வாங்கி நீ சம்பாரிச்சு தின்னுட்டு அதெல்லாம் உனக்கு உரியது. பலகுமா சலஃப், ஏற்கனவே சம்பாதித்தது அவருக்குரியது. அமுருஹு இலல்லாஹ், ஆனால் உன்னை பற்றிய முடிவு அல்லாஹ்விடத்தில் உள்ளது. ஒமன் ஆத, யாரு திரும்ப வட்டி தொழில் ஈடுபடுவானோ, உலாய்கா சஹாபுன்னார், அவன் நரகவாசி. ஹும் ஃபீஹா காலிதூன், நரகத்திலே நிரந்தரமாக இருப்பான். அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்தால் நிரந்தர நரகம். ரசூலுல்லாஹ் பட்டியல போடுறாங்க, இஜ்தனிபு சபஅல் மூபிகாத், உங்களை அழிக்கக்கூடிய 7 பாவங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் முஸ்லிம்களே.
அஷ்ருக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது, வசிஹிர் சூனியம் செய்வது, வகத்துல நஃப்ஸில்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், நியாயம் இல்லாமல் ஒரு உயிரை கொலை செய்வது, வக்லு ரிபா, வட்டியை தின்னுவது, அனாதைகளுடைய சொத்தை உண்பது, போரில் புறமுதுகாட்டி ஓடுவது, கர்ப்பிணி பெண்கள் பத்தினி பெண்கள் மீது அவதூறு சொல்லுவது, இந்த 7 பெரும் பாவங்களை விட்டு தவிர்த்துக் கொள்ளுங்கள். நிரந்தரமான நரகத்துல கொண்டு போய் உங்களை தள்ளிவிடும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களை, இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, வர வேண்டிய வட்டியை நீங்கள் விட்டு விடுங்கள். இன் குன்தும் தூமினூன பில்லா, நீங்கள் உண்மையாகவே அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருந்தால், நீங்கள் மூமின்களாக இருந்தால் வர வேண்டிய வட்டியை விட்டு விடுங்கள். ஃபைல்லம் தஃபாலு, அப்படி வட்டி வாங்குறத விட மாட்டீங்களா? அப்படிதான் பேங்க்ல போட்டு நீங்க பணத்தை வாங்கி தின்னுவீங்களா? அப்படிதான் நீங்க அக்ரிமெண்ட்ல இருப்பீங்களா? அப்படிதான் நீ வட்டியை தின்னுவே என்று சொன்னால், ஃபைல்லம் தஃபாலு, நீ வட்டியை விட்டு விலக மாட்டேன் என்று சொன்னால், ஃபாதனு, தயாராகிக் கொள், பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்விடத்திலும் அவன் தூதரிடத்திலும் போர் பிரகடனத்தை நீ உறுதி செய்து கொள். வயின் துபுதும், நீ திருந்தி விட்டால் ஃபலக்கும் ரூசு அம்வாலிக்கும், உன்னுடைய மூலதனம் உனக்குரியது. லா தகலிமூன வலா துதுலமூன, நீ அநியாயம் பண்ணாத, உனக்கு மத்தவங்க அநியாயம் பண்ண மாட்டாங்க. முஸ்லீம் ஆகிய நாம இந்த மாதிரி பேங்க் டெபாசிட் அக்ரிமெண்ட் என்ற வட்டி வாங்கி தின்ற பாவத்தை விட்டு வெளியே வாங்க. ஒரு சில முஸ்லீம்கள் இஎம்ஐ என்ற பாவத்துல போய் விழுவுறீங்க, அதை பேச நமக்கு இங்க நேரம் இல்லை. அதனால அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்ட மூமின்களே, இது பெரிய பாவம். அல்லாஹ் வந்து நிரந்தர நரகத்துக்கு ஷிர்கு வச்சா நரகத்துக்கு போயிட்டா வெளியே வரவே முடியாது. கொலை செஞ்சா நிரந்தர நரகம் வெளியே வர முடியாது. யார் வட்டியை வாங்கி தின்றாங்களோ நரகத்துக்கு உள்ள போயிட்டா ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமா இருப்பான். அந்த நிரந்தர நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து வட்டியோட எந்த தொடர்பும் வைக்காதீங்க. ஆக்கில ரிபா ஓ மூக்கிலஹு ஓ காத்திபஹு ஓ ஷாஹிதைஹி, வட்டியை தின்பவன், தின்ன கொடுப்பவன், அதற்கு சாட்சியாக இருப்பவன், அதை பதிவு செய்பவன் எல்லாருமே பாவத்தில் சமம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அந்த அடிப்படையில் வட்டி என்னும் இந்த பாவத்தில் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் விலகிக் கொள்ளுங்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் சுவனத்தை வாஜிபாக்கி தருவான் என்று கூறிக்கொண்டவனாக என் உரை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.